ஹாய் மக்களே, என் ஃபேஸை பாருங்கள். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கா? வாவ்னு சொல்ல தோணுதா? அந்த அளவுக்கு செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. எந்த விதமான மேக்கப்பும் இல்லைங்க. இப்போ தான் நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு சூப்பராக வந்திருக்கேன். ஃபேஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கறதுக்கே நல்லா கிளாஸியாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு ஷைனிங் இருக்குது பாருங்கள் ஃபேஸில். எந்த விதமான ஒரு பிம்பிள்ஸோ பிளாக் டாட்ஸோ எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீனாக கிளியராக இருக்குது பாருங்கள் இந்த ஸ்கின். இந்த க்ரீம் அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு சுருக்கங்கள்லாம் மறைஞ்சு நீங்கள் பத்து வயசு குறைஞ்சது மாதிரி உங்களுடைய ஸ்கின்னை வந்து மாற்றி கொடுக்கும். அவ்வளோ அருமையான ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். இதை வந்து ஹோல் பாடிக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதை ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா நீங்களே நினச்சே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய கையிலேயே நான் அப்ளை பண்ணியிருந்தேன். எப்படி ஈவன் டோனில் இருக்குது பாருங்கள், எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இதை வந்து எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்னு நான் லைவாக ரிசல்ட் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வீடியோ போய் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த க்ரீமை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த க்ரீமை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா அரிசி தாங்க எடுத்திருக்கோம். இது வந்து என்ன அரிசி அப்படின்னா பச்சை அரிசி தான் எடுத்திருக்கோம். நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற ரைஸை எடுக்க வேண்டாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த க்ரீமுக்கு வந்து முக்கியமாக நம்ம பச்சை அரிசி தான் பயன்படுத்தணும். அந்த அரிசியை வந்து நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம ஒரு பவுல்னு எடுத்துக்கலாம். அதில் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு பாதாம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு க்ரீமுக்கு தகுந்தது மாதிரி பாதாம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து ஊற்றி வச்சுட்டேன். இது கொஞ்சம் ஊறட்டும். அதுக்காக நம்ம சுடு தண்ணி வந்து ஊற்றி வச்சுருக்கோம். நீங்கள் நைட்லேயே கூட ஊற வச்சு வச்சுக்கலாம் தாராளமாக. நான் வந்து இப்போ தான் எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டோம்னா நல்லா ஊறிடும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சரிசியில் அடுத்து நம்ம இது கூடவே முக்கியமான இன்னொரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா வெள்ளை உளுந்துங்க. உருட்டு உளுந்துன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த உளுந்து தான் எடுத்திருக்கோம். அதையும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். எவ்வளோ ரைஸ் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நீங்கள் உளுந்தையும் எடுத்துக்கணும். இப்போ நம்ம ரெண்டையுமே எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். அப்படியே பயன்படுத்தக்கூடாது. நல்லா கழுவி அழுக்குகள்லாம் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்றேன். பாருங்கள், வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஏதாவது ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. தவா மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா மில்க்கு தாங்க ஆட் பண்ண போகிறோம். அதாவது ரா மில்க் தான் இதில் வந்து நான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் மில்க் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இதுக்கும் அதிகமாக எடுத்துக்கிறாங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். நான் ஒரு ஒரு டம்ளரே போதும் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த அரிசியும் உளுந்தும் கழுவி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை அப்படியே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இதை ஊற வைக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. நம்ம அப்படியே தான் இதை வந்து எடுத்திருக்கோம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பில் வச்சு இதை நல்லா பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். இது எல்லாமே நல்லா வெந்து வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சு வருது. கொஞ்சம் இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
ஆல்ரெடி பழைய வீடியோவில் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க, அக்கா குக்கரில் வந்து நாங்கள் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாமா அப்படின்ட்டு. தாராளமாக எடுத்துக்கலாம். குக்கரில் வச்சு கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்னென்னா, அந்த பாதாம் வந்து ஊற வச்சு வச்சுருந்தோம்ல, அந்த பாதாமோட தொலியெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இந்த பன்னெண்டு பாதாமையும் நான் இது கூடவே வந்து ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணி இது மூணுமே நல்லா நமக்கு வெந்து வரணும். நல்லா கையில் தொட்டால் உடையணும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வருது. இந்த ஓரங்கள்லாம் நம்ம அப்படியே நல்லா படிஞ்சு வரும் பார்த்திங்களா, ஆடை ஆடையாக அந்த மாதிரி வர்றதெல்லாம் நல்லா எடுத்து விட்டு நல்லா இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த பால் வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம தண்ணியாக இருந்து சேர்த்தாலும் கூட அப்படியே திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறிடுங்க. இந்த மில்கை பார்த்தாலே எடுத்து பொட்டு வைக்கலாம், அந்த அளவுக்கு மில்க் வந்து சேஞ்ச் ஆயிரும். நல்லா திக்காக வந்துருக்கும் வந்துடும் வேக வேக. இந்த ஓரத்துலலாம் படிஞ்சிருக்கு பாருங்கள், அதெல்லாம் நான் எடுத்து விட்டுட்டே இருக்கேன். இந்த மாதிரி எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வேகட்டும். நமக்கு ரைஸ் வந்துட்டாலே ஓகே, ஆல்ரெடி எல்லாமே நல்லா வெந்துடும். பாதாம் மட்டும் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். ஆனால் இப்போ நல்லா நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கரெக்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதை என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆற வைக்காமல் எடுத்துக்காதீங்க, நல்லா இப்போ ஆறிடுச்சு. இதை வந்து இப்போ நான் மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், தண்ணி மட்டும் ஆட் பண்ணவே கூடாது. அப்படியே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரா மில்க் வந்து ஆட் பண்ணி இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுக்கணும். அரைக்கிறதுனா சாதாரணமாக இல்லைங்க. நீங்கள் அரைச்சி எடுக்கும் பொழுது அதனுடைய கன்சிஸ்டன்சியை பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. அந்த மாதிரி நீங்கள் அரைச்சி, எப்படி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு க்ரீம் மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு கடையிலலாம் க்ரீமெல்லாம் எப்படி வாங்குவோம் அந்த மாதிரி இருக்குங்க கன்சிஸ்டன்சி. அந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். நல்லா மூடியில் இருக்கிறதெல்லாம் நம்ம வலிச்சு உள்ளே போட்டுடலாம். வேஸ்ட் பண்ணாமல் எடுத்துருங்க எல்லாத்தையுமே. பாருங்கள் எவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. நான் ஸ்பூனில் எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. சூப்பராக இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பொருள்கள் வந்து முக்கியமாக நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த க்ரீம் வந்து கெட்டு போகாது. அந்த அளவுக்கு சூப்பராகவும் இருக்கும், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா லெமன் தாங்க. இந்த லெமனை வந்து ஆஃபாக கட் பண்ணிக்கோங்க. சீடெல்லாம் நம்ம எடுத்துட்டு இந்த ஆஃப் லெமனில் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த லெமன் ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறது நல்ல தயிர் வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிரை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா அப்படியே பொங்கி வரும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் ஸ்பூனை கூட பிளெண்டர் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி விஸ்க் இருந்துச்சுன்னா இதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு ஒரு பஃபியாக வரும். பார்க்குறதுக்கு அப்படியே எப்படி சொல்கிறது, நெய் மாதிரி இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக வரும். பாருங்கள் எப்படி வருது அப்படின்ட்டு. இந்த மாதிரி நமக்கு இருந்தால் தான் நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வந்து நம்ம ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இதில் சேர்த்துருக்க பொருள்கள் எல்லாமே அந்தளவுக்கு சூப்பரான பொருள்கள்ங்க. உங்கள் ஸ்கின் வந்து நல்லா கொரியன் ஸ்கின் மாதிரி பார்க்குறதுக்கு பல பல பலன்னு கண்ணாடி மாதிரி இருக்கும். இந்த க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க இந்த க்ரீமை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எனக்கு எப்படி லைவாக ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் லைவாகவே பார்க்கலாங்க. இப்போ நான் இதை வந்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் ஊற்றி நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இதை வந்து டென் டேஸுக்கு தாராளமாக நீங்கள் கண்ணை மூடிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ப்ராப்ளமும் இல்லை. நம்ம மட்டும் இல்லைங்க, இது குழந்தைங்களுக்கு கூட, பிறந்த குழந்தைங்களுக்கு கூட தாராளமாக இந்த க்ரீமை வந்து யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லை. எதுவுமே நமக்கு பண்ணவே பண்ணாது. எந்த அளவுக்கு உங்களுக்கு டார்க்காக ஸ்கின் இருக்கோ அந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக ஆக்கி கொடுக்கும்.
இப்போ நம்ம செம்ம சூப்பரான ஒரு க்ரீம் ரெடி பண்ணியிருக்கோங்க.
இப்போ வாங்க இதை வந்து என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணலாம்.
இந்த க்ரீமோட ஸ்ட்ரக்சர் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக இருக்குங்க. அப்படி பார்க்குறதுக்கே அப்படி அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த க்ரீமை நீங்கள் டென் டேஸ் அல்லது ஃபிஃப்டீன் டேஸ் தாராளமாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஹோல் பாடிக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல இந்த மில்க் ஒயிட் கலர் நம்ம ஃபேஸ் மாறுங்க. அதுமாதிரி ஹோல் பாடி அந்த மாதிரி வெள்ளை வெள்ளேன்னு மாறுறதுக்கு செம்மையாக ஹெல்ப் பண்ணுங்க. எப்படி இருக்குது பாருங்க. இப்போ இந்த க்ரீமை வந்து நான் ஃபேஸ் ஃபுல்லாக, நெக் ஃபுல்லாக, ஹேண்ட் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ண போகிறேன். நமக்கு எப்படி ரிசல்ட் வருதுன்னு லைவாக நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீடியோவும் அப்படி தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு சிலர் சொல்கிறீங்க, அக்கா நீங்கள் ஆல்ரெடி ஃபுல் மேக்கப்போட இருக்கீங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. அதுக்காக தான் நான் இப்போ என் ஃபேஸை பார்த்துக்கோங்க. நல்லா நான் தொடச்சே காட்டுறேன் பாருங்கள். எந்த ஒரு மேக்கப்பும் இல்லைங்க. லைட்டாக லிப்ஸ்டிக் மட்டும் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே இல்லை. நெக்லலாம் அந்த செயின்லாம் நான் இந்த பக்கம் சுருட்டி வச்சுட்டேன். இந்த மாதிரி ஏதோ வேஸ்ட் கிளாத் இருந்தால் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் உங்களுக்கு வீடியோக்காக நெக்கு ஃபுல்லாக போட்டு காட்ட போகிறேன். நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி சூப்பராக கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் நல்லா உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் டேனாக இருக்கோ அதெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் விட்டு அப்புறமேட்டு குளிச்சிருங்க. செம்மையாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் என்னங்க, கடையில் க்ரீமு அதை விட பயங்கரமாக இருக்குங்க. செம்மையாக இருக்கிற ரிசல்ட்டும் அதே மாதிரி நமக்கு கொடுக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆ அப்படியே அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குங்க. இது ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதுக்கு நிறைய பொருள்லாம் தேவையே இல்லை. மூணே மூணு பொருட்களை வச்சு செம்மையாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம்.
கண்ணு முன்னு தெரியாமல் அப்ளை பண்ணிக்கோங்க எல்லா இடத்துலையுமே. ஏன்னா அந்த அளவுக்கு ரிசல்ட்டு சூப்பராக தரக்கூடிய ஒரு க்ரீம் தான் இது. நான் இதை வந்து உங்களுக்கு பேக்காகவே ஃபுல்லாகவே நான் ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டுறேன். கழுத்துலலாம் பயங்கர டார்க்காலாம் இருந்துச்சுன்னா இந்த க்ரீமை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்குங்க. அக்கா நிறைய கா யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக வீடியோலாம் பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ஒவ்வொரு வீடியோ தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு லைவாகவே ரிசல்ட் காட்டுறேன். ரிசல்ட் காட்டாமல் நான் கையிலலாம் அப்ளை பண்ணிலாம் காட்டல, என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்னு தான் காட்டிக்கிட்டு இருக்கேன். ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. நீங்கள் உங்களுக்கு கை கால் எங்கெங்கெல்லாம் டேன் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிட்டுக்கோங்க. இதை வந்து சின்ன குழந்தைக்கு கூட இந்த க்ரீமை யூஸ் பண்ணலாங்க. இதனால எந்த பிரச்சனையும் வராது. கேரளாலலாம் இந்த க்ரீம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ங்க. இதை வந்து குழந்தைங்கள்லேருந்தே இதை வந்து பயன்படுத்திட்டு வராங்க. அதனால தான் அவங்க ஸ்கின் கலர் நல்லா பிரைட்டாக இருக்குது. தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கூட எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். இதில் என்ன சேர்த்துருக்கோம்? ஒன்றுமே இல்லைங்க. உளுந்து, அரிசி, அது நீங்கள் பச்சரிசி யூஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. அதான் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இதில் ஃபுல்லாக மில்க் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ரா மில்க் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி எதுவுமே இல்லை. குழந்தைங்களுக்கு இங்கே லெமன் ஜூஸை மட்டும் ஸ்கிப்பாக பண்ணிவிட்டு மற்றதை நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு டெய்லியும் உடம்பு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி குளிச்சு விட்டுட்டு வாங்க. நல்லா வந்து ஸ்கின் கலர் இம்ப்ரூவ் ஆகும். பிறந்து வந்த குழந்தையோட ஸ்கின் கலரை விட ஒரு ரெண்டு டோன் மூணு டோன் கண்டிப்பாக நல்லா இம்ப்ரூவ் ஆகி காட்டுமா. அவ்வளோ சூப்பரான ஒரு க்ரீம் தான் இது. எப்படி இருக்கு பாருங்க, அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ என் கையிலையும் கூட நான் அப்ளை பண்ணிக்கிறேன். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சமாக ஒரு பவுலில் எடுத்துட்டு குளிக்க போகிற இடத்துல போய் நல்லா இதை ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படியே குளிச்சுட்டு வந்துருங்க. இதை ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கின் கலர் இந்த மாதிரி மில்க் ஒயிட் கலரில் மாறிடும். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. நான் வந்து என்னுடைய சன்னுக்கு இந்த க்ரீமை தான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். சின்ன குழந்தையா இருக்கும்போது நான் பிறந்ததுலேருந்தே இதை வந்து யூஸ் பண்ணுவேன் அவனுக்கு. அதனால தான் அவன் நல்ல கலராக இருப்பான்.
நம்ம அப்ளை பண்ணியாச்சு. அப்படியே ட்ரை ஆக விட்டுடலாம். அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணணும். டெய்லி இதை வந்து நீங்கள் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. வாரத்துக்கு ஒரு டைம் மட்டுமே குழந்தைங்களுக்கு இதை வந்து அப்ளை பண்ணி விட்டு நல்லா குளிக்க வச்சிருங்க. சூப்பராக ரிசல்ட் தருங்க. உங்கள் குழந்தையோட கலர் அப்படியே மாறிடும். அந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டான ஒரு க்ரீம் இது. நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் நம்ம விட்டுடலாம். கொஞ்சம் ட்ரையாக வர வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நான் உங்கள்கிட்ட க்ளீன் பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு லைவாக பார்க்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டோம், நல்லா ட்ரை ஆயிருக்கு. இப்போ நம்ம ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். லைட்டாக அந்த மாதிரி தண்ணி தொட்டு இப்போ நான் உங்களுக்கு வீடியோக்காக நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். அப்படின்னா நான் போய் டக்குன்னு குளிச்சுட்டு வந்துடுவேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு டக்குன்னு குளிச்சிடுங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அப்படியே குளிச்சிருங்க. இப்போ நான் உங்களுக்கு தொடச்சி காட்ட போகிறேன். வாவ், எப்படி இருக்கு பாருங்க. என்ன கலராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு மில்க் ஒயிட் கலர்ல மாறிட்டேன். எந்த அளவுக்கு பிரைட் ஆக்கி இருக்கு பாருங்க. ஷே, ஒரு டைம் யூஸ் பண்ண உடனே இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்குது. இதை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணும்பொழுது கொஞ்சம் தண்ணி மட்டும் நான் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு லைவாக தான் என் ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்கு அப்படின்னு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க. வீடியோ பாருங்க, உங்களுக்கு திருப்தியாக இருந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. எந்த அளவுக்கு எல்லாமே ஈவன் டோன்ல சூப்பராக நமக்கு பிரைட் ஆகி பாருங்க. சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட தாராளமாக இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஹோல் பாடிக்கு இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். நினைச்சே பார்க்காதீங்க. எந்த டவுட்டும் உங்களுக்கு வேணாம், தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.
இன்னும் கூட நல்லா துடைக்கணும். நான் இப்படியே குளிச்சுட்டு வந்துடலாம்னு பார்க்குறேன். வேற ஒன்றும் இல்லை. கையில் பாருங்கள், ஃபேஸும் எப்படி இருக்கும், கையும் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க. ஃபுல்லாக போய் குளிச்சுட்டு வந்துட்டு உங்களை ஃபேஸை காட்டுறேன்.